வேட்டவலத்தில் நகர திராவிடர் கழகம் சார்பில் தந்தை பெரியாரின் நூற்று நாற்பத்து ஏழாவது பிறந்த நாள் விழா நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வேட்டவலம் காந்தி சாலை பழைய காவல் நிலையம் அருகே தந்தை பெரியாரின் நூற்று நாற்பத்து ஏழாவது பிறந்த நாள் விழா நகர திராவிடர் கழகத் தலைவர் ஏழுமலை தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக திராவிடர் கழக மண்டல காப்பாளர் பேராசிரியர் வேட்டவலம் பட்டாபிராமன் கலந்து கொண்டு அலங்கரிக்கப்பட்ட மேடையில் தந்தை பெரியாரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் திராவிட இயக்கங்கள் கடந்து வந்த பாதைகள் பற்றியும் தந்தை பெரியாரின் சமுதாயத் தொண்டு பற்றியும் பல்வேறு கருத்துக்களை எடுத்துரைத்து எழுச்சி உரையாற்றினர். அதனைத் தொடர்ந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கலை பண்பாடு மற்றும் பகுத்தறிவு பிரிவு அமைப்பாளர் ராதாகிருஷ்ணன் உறுதிமொழியில் வாசித்து வாழ்த்துரை வழங்கினார். இதில் அருணா மெடிக்கல் லைன்ஸ் வெங்கடேசன், பகுத்தறிவாளர் கழக அமைப்பாளர் ப. அறிவுக்கரசு, பேரூராட்சி ஒன்னாவது வார்டு கழக முன்னாள் செயலாளர் கண்ணன், ஆனந்த், அருண்குமார், குப்பன், வெங்கடேசன் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி முடிவில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி தந்தை பெரியாரின் பிறந்த நாள் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இறுதியாக ஈரா திருமலை நன்றி கூறினார். Nam Nadu டிவி நியூஸ் செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் திருவண்ணாமலை எழில் மாறன்.